அல்லாஹ். அப்ப உஜீபு தாவத்த தாஇ இதா தஆன், அழைப்பவன் அழைக்கும் பொழுது பதிலளிப்பதற்காக கிட்டத்தில் இருக்கிறேன். ஃபல் யஸ்தஜீபூலி, என்னிடத்திலே அவர்கள் பதிலை தேடட்டும், கோரிக்கையை வைக்கட்டும். வல் யூமினு பி, என்னை அவர்கள் நம்பட்டும். லஅல்லஹும் யர்சுதூன், அவர்கள் நேர்வழி பெறுவார்கள் அப்படின்னு அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். என்ன சொல்றான்? என்னை அணுகிறதுக்கு புரோக்கர் வேணான்னு டிக்ளேர் பண்றான் பாருங்க. டேய், என்னை பத்தி அடியார்கள் வந்து இறைவன் எங்க இருக்கிறான், இப்படி நாங்க தொடர்பு கொள்றதுன்னு முகமது அவன்கிட்ட கேட்கிறாங்க. நீ என்ன பண்ணனே? தொடர்பு கொள்வதா இருந்தால் என்கிட்ட வாங்க, நான் தான் தூதரு, என்கிட்ட சொல்லிட்டு போங்க, நான் பார்த்து என்ன செய்வேன் உங்களுக்கு அல்லாட்ட வாங்கி தருவேன்னு சொல்லிவிடாத. வேற எப்படி சொல்லணும்? கிட்ட இருக்கிறான், உனக்கு எல்லாருக்கும் கிட்ட தான் இருக்கிறான், கேட்கறெல்லாம் தருவான். அட எவன் உங்களுக்கு தரப்போறானோ அவன் தான் புரோக்கர் வச்சுக்க ரெஸ்ட்ரிக்ட் பண்ணி வராதுன்னு சொல்றான். அதனால நீங்க புரோக்கர் வைக்கிறீங்க. எவன் இப்ப உனக்கு தரப்போறான் அவன் சொல்றான், நேர வாங்குறான், எப்ப வேண்டாலும் வாங்குறான். எழுநூறு கோடி இந்த அறுநூறு கோடி மக்களும் ஒரே நேரத்தில் வேண்டாலும் அவனை போய் அணுகலாம். அவனை பொறுத்த வரைக்கும் நேர போய் கியூலாம் நிப்பாட்ட வேண்டிய தேவையே இல்லை. நீ அவ்வளவு பேர் என்ன வேண்டாலும் கேளு, ஒவ்வொருத்த கேள்வி அவன் பிரிச்சு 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 என்னால் அறிந்து கொள்ள முடியும், அவ்வளவு கிட்ட இருக்கிறது. அத்தனை பேரும் ஒரே நேரத்தில் கேட்கலாங்கிற அளவுக்கு ஒருத்தன் இருந்து கொண்டு என்கிட்ட கேளுங்கிறான். அப்ப எப்படி நம்ம ஏமாறுவோம் இறைவன் பேரை சொல்லி? எவனாச்சும் வந்தா நம்ம ஏமாந்துட முடியுமா? இது எங்க இருக்குது? திருக்குர்ஆன்ல இரண்டாவது சூறாவுல நூத்தி எண்பத்தி ஆறாவது வசனத்தில் இருக்கிறது. அதே மாதிரி அதே மாதிரி அல்லாஹ் பத்தி சொல்லு, இன்ன ரப்பி கரீபுன் முஜீப். நபிமார்கள் சொன்னதாக சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க மக்கள்கிட்ட போய், என் இறைவன் ரொம்ப அருகிலே இருந்து உங்கள் பிரார்த்தனை ஏற்பவனாக இருக்கிறான். பதினோராவது சூறாவுல அறுபத்தி ஒன்னாவது வசனம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே அல்லாஹ் சொல்ல சொல்றான், இன்ன ரப்பி சமீஉன் கரீப், என் இறைவன் செவி ஏற்கக்கூடியவனாகவும் அருகில் இருப்பவனாகவும் இருக்கிறான். நம்ம என்ன சொன்னாலும் கேட்டுக்கொண்டு செவி ஏற்றுக் கொண்டிருக்கிறான். நபியை நீங்க அறிமுகப்படுத்துங்க அல்லாஹ் பத்தி. முப்பத்தி நாலாவது சூறாவுல ஐம்பதாவது வசனத்துல இருக்கிறது. அதே மாதிரி வந்து ஜக்கரியா நபி இருக்காங்க, தள்ளாத வயசாகி போச்சு, அல்லாஹ்ட்ட கேட்கிறாங்க, என்ன இருக்கிறாங்க, எனக்கு குழந்தை கூட அல்லா தள்ளாத வயசாகி போச்சு. அப்ப கூட அல்லாஹ்வுக்கு ஒரு அடைமொழி வைக்கிறாங்க, இன்னக சமீஉ துவா, நீ எல்லா துவாக்களையும் கேட்கிறவனா இருக்கிறா, வேற ஆளை பிடிச்சலாம் நான் வர வேண்டியது இல்லை, எல்லா பிரார்த்தனையும் நீ செவியேற்கக்கூடியவனாக இருக்கிறாய் என்று சொன்னதாக மூணாவது அத்தியாயத்துல முப்பத்தி எட்டாவது வசனத்தில் இருக்கிறது. அதே மாதிரி அல்லாஹ் சொல்றான், கால ரப்புக்கும், உங்கள் இறைவன் சொல்கிறான், உதுஊனி, என்னிடத்திலே கேளுங்கள். இறைவன் சொல்றானா, எல்லாம் என்கிட்ட கேட்பாத கேட்காதன்னு சொல்லுவாங்க யாரா இருந்தாலும். பெரிய இடத்துக்கு போக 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 அவங்கள மக்கள் அணுக முடியாம போய்கிட்டே இருக்கும். அதான் மனுஷனுக்கு முடியும். ஏன் அணுக முடியாம போகுதுன்னு கேட்டா, பத்து பேருக்கு தெரியும் போது பத்து பேருக்கு டைம் ஒதுக்குனா அவரை பாதிக்காது. பத்தாயிரம் பேருக்கு டைம் ஒதுக்குனா அவர் எப்படி சோறு திம்பாரு?
அவர் எப்படி சொந்த வேலையை பார்ப்பாரு? அப்ப மேல போக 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 அதிகமான மக்கள் அறிய அறிய மனுஷன் வந்து என்ன செஞ்சு ஆகணும், அந்நியப்பட்டு தான் ஆகணும். ஆனா அல்லாஹ் அந்நியப்பட மாட்டான். அல்லாஹ் என்ன பண்றான்? வகால ரப்புக்கும், உங்கள் இறைவன் சொல்கிறான், உதுஊனி, என்னிடத்திலே நீங்கள் பிரார்த்தனை செய்யுங்கள், அஸ்தஜிப் லக்கும், உங்கள் பிரார்த்தனை நான் ஏற்றுக்கொள்வேன். இன்னல்லதீன யஸ்தக்பிரூன அன் இபாதத்தி, எனக்கு அடிமைத்தனம் செய்வதை விட்டு யார் அலட்சியம் செய்கிறார்களோ என்று கேட்காம இருக்கிறார்களோ, எதுகுலூன ஜஹன்னம தாகிரீன், நரகத்திலே இழிந்தவர்களாக நுழைவார்கள். என்கிட்ட தான் நீ கேட்கணும், எதா இருந்தாலும் நான் தான் டிசைட் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி நம்ம நெருக்கத்துக்கு கொண்டு எப்படி கொண்டு வரலாம்? கிட்ட இருக்கிறேன், கிட்ட இருந்து வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கல, உன் கஷ்டத்துல சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்கல, கிட்ட இருந்து என்ன செய்யறேன், என்ன கேட்கிறான், உனக்கு என்ன வேணும், ஒவ்வொரு பாயிண்டையும் குறிச்சு குறிச்சு நடவடிக்கை எடுப்பானே ஒரு அதிகாரி, நேர்மையான அதிகாரி, அதை விட கோடி மடங்கு மேல இருந்து நான் கவனிச்சுக்கிட்டு இருக்கிறேங்கிறான் அல்லாஹ். இது எங்க இருக்கு? நாற்பதாவது சூறாவுல அறுபதாவது வசனத்தில் இருக்கிறது. ஃபர்ஸ்ட் நம்ம புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்னன்னு கேட்டா, இறைவன்கிறவன் நமக்கு ரொம்ப நெருக்கமானவன், நம்மால் அவன்கிட்ட பேச முடியும், நம்மால் கோரிக்கை வைக்க முடியும், நம்முடைய கோரிக்கையில் எதையும் அவன் அலட்சியப்படுத்த மாட்டான், வேற ஒரு ஆள் வழியாக போய் கேட்கிற அளவுல அவன் தூரமாக நமக்கு இல்லை என்பதை நம்ம பார்க்கணும். இன்னும் சொல்ல போனா அல்லாஹ் என்ன கொண்டு வரான், அடுத்த பலவீனம் எங்க வரும்னு கேட்டா, மனிதன் நினைக்கிறான் அவன் வந்து பெரும்பாலும் ஒழுங்கானவனா நடக்கிறது, எல்லா மனுஷனும் தப்பு செய்யறவன் தான், தப்பு செய்யாட்டி மனுஷனே கிடையாது. மனிதனை எந்த ஒரு மனிதனாவது இவன் எந்த தப்பும் செய்யலன்னு ஒரு ஆளை காட்ட இயலுமா? ஒரு ஆளை காட்ட இயலாது. எல்லாரும் தப்பு செய்யறவர்களா இருக்கிறோம். இந்த தப்பு செய்யும் போது அவன் என்ன நினைக்கிறான்னு கேட்டா, நம்ம எவ்வளவோ விஷயங்கள்ல அல்லாவுக்கு மாறு செஞ்சிட்டோம், அல்லாஹ் நம்ம நம்ம எல்லாம் கேட்டா தருவானா, நமக்கு அந்த தகுதி இருக்குதா, நல்ல தாய் தான், தாய் நல்ல கருணை உள்ளவதான், இருந்தாலும் தாயை திட்டிவிட்டோம், தாயை எதிர்த்து பேசிட்டோம், தாய் சொல்ல கேட்கல, அதனால தாய் கோபமா இருக்கிறா, அப்ப போய் கேட்போமா? உலகத்துல கேட்கறது இல்லை. நல்ல தகப்பன் தான், அன்பா உள்ளவர் தான், இருந்தால் நாம அந்த தகப்பனுடைய அன்பை தப்பா அட்வான்ஸ் எடுத்துக்கிட்டு என்ன செஞ்சிட்டோம், நம்ம வந்து மோசமா நடத்திட்டோம், அதனால தகப்பனார் கோபமா இருக்கிறாரு, அவர் மன்னிக்க மாட்டாரு அப்படிங்கிற ஒரு பயத்துல மனுஷன் ஒதுங்கிறான். யாருக்காவது நெருக்கமான ஆளா இருந்தா கூட அவருடைய கட்டளைகளை மீறும் பொழுது, அவருக்கு விசுவாசமா நடக்காத பொழுது நம்ம அவரை அணுக முடியாதுன்னு சொல்லி ஒரு வெட்கப்பட்டு ஒரு விரக்தி அடைந்து ஒதுங்கிட்டு வேற வேற இடத்துக்கு ஓட ஆரம்பிச்சிடறான். ஆனால் இறைவனை பொறுத்தவரைக்கும் என்ன பண்றான், அதையும் கொண்டு வர்றான். நம்ம பலவீனத்தை அவன் தெரியறான். எனக்கு தெரியும், நான் தாண்டா உன்னை படைச்சேன், நீ பாவம் செய்யறேன்னா அதுக்கு உள்ள புரோகிராம் பண்ணு, நான் தானே பாவம் செய்யாத மலக்கா உன்னை படைச்சிருப்பானே, பாவமே நீ செய்ய மாட்டேன் செய்யக்கூடாதுன்னு நான் நினைச்சிருந்தேன்னு சொன்னா என்ன செஞ்சிருப்பேன், இந்த நப்சானியத்தை பூரா எடுத்துப்புட்டு ஆசாபாசத்தெல்லாம் எடுத்துப்புட்டு கம்ப்யூட்டர் மாதிரி மிஷின் மாதிரி உன்னை படைச்சிருப்பானே, அது என்ன ப்ரோக்ராம் கொடுத்தவொடனே டெலிட் பண்ணா டெலிட் பண்ணுது, காப்பி பண்ணா காப்பி பண்ணுது, பேஸ்ட் பண்ணா பேஸ்ட் மாத்தி பண்ண மாட்டேங்குதுல, காப்பி பண்ண சொன்னா அது என்ன செய்யாது, டெலிட் பண்ணி விடுமா? நீ காப்பின்னா காப்பி தான் பண்ணு, பேஸ்ட்னா பேஸ்ட் தான் பண்ணு, சடவுன்னா சடவுனா தான் ஆகும், வழங்குதா? அது மாதிரி மிஷின் மாதிரி எல்லாம் நம்மளை படைச்சு வச்சிருந்தான்னு வைங்க, நம்ம என்ன செய்வோம், ஒரு ஒரு மணிக்கு தொழுவுறது ப்ரோக்ராம் பண்ணிடுவோம், அப்படியே மிஷின் மாதிரி நின்றுவோம், மிஷின் மாதிரி தொழுவுவோம், ஒன்னே காலுக்கு வெளியே போட்டு ப்ரோக்ராம் பண்ணிடுவோம், அது பாட்டுக்கு இருந்துச்சு, அது பாட்டு போயிட்டே இருப்போம். நம்மளால அப்படி எல்லாம் நம்மளை படைச்சிருப்பானா இல்லையா?
நம்மள அப்படி மலக்குகள் மாதிரி ப்ரோக்ராம் பண்ணி அல்ல அப்படி படைக்கல. நம்மளை எப்படி படைச்சிருக்கிறான்? ஆசாபாசத்தை கொடுத்து அல்லாஹ்வுடைய கட்டளையும் வழங்கும், அதை மீறணுன்ற மாதிரி வழங்கும், தப்புன்னு தெரியும், அது செஞ்சா என்னன்னு தோணும். இந்த மாதிரியான ஒரு டைப்ல தான் அல்லாஹ் நினைச்சிருக்கான், நம்மள படைச்சிருக்கிறான். படைச்சவனா இருக்கனால அவனுக்கு தெரியுது, நீ இதுக்கு பயந்துகிட்டு என்கிட்ட வராம இருக்காது. என்கிட்ட வராம எங்க போக போறப்ப? சரி, நான் தான் கோபமா இருக்கிறேன், வேற எல்லாம் இருக்கானா? இந்த நாட்டுல அரசாங்கம் உன்னை சரியா நடத்தினா வேற நாட்டுக்கு போயிருவேன், சரி போ. உங்க வீட்டுல ஒழுங்கா நடத்தினா வேற வீட்டு வாடகை பிடிச்சிட்டு போயிருவ, சரி போ. உன் தாப்பனார் விரட்டி விட்டானா நண்பர் வீட்டுக்கு போயிருவ, போ. இங்க நான் விரட்டி விட்டா வேற எங்க போவ? இன்னொரு பூமி வேணா படைச்சு வச்சிருக்கிறானா? இன்னொரு வானத்தை வேணா படைச்சு வச்சிருக்கிறானா? அட நீ என்னத்த கோவிச்சுக்கிட்டு எங்கடா போயிருவீங்க? என்கிட்ட கோவிச்சுக்கிட்டு போனாலும் எங்க போனாலும் ஏன் இடம் தானே. நீ மெட்ராஸ்ல இருந்து மதுரைக்கு போயிட்டா ஏன் இடம் இல்லாம போயிருமா? நீ சென்னையில இருந்து கோவிச்சுட்டு மெட்ராஸுக்கு மதுரைக்கு போனா மதுரை யார் இடம்? அது ஏன் ஊர் தானே அதுவும். நீ அமெரிக்காவுக்கு போவேன், அட சந்திர மண்டலத்துக்கு போட அது யாருடைய இடம்டா? அப்ப நீ என்ன கோவிக்கிற கிறுக்குத்தனம் தானே இது. எங்கேயும் உனக்கு போவே இல்லாது. ஒரு ஜெயில் மாதிரி, ஜெயில கோவிச்சுக்கிறேன். ஒரு ஜெயில நம்ம அடிச்சு போச்சுட்டான், நான் கோவிச்சுக்கிட்டேன், கோவிச்சுட்டு என்ன பண்ண போறீங்க? கோவிச்சுட்டு என்ன அங்கதான் கிடக்கணும், எங்க ஓட முடியுமா உங்களுக்கு? அப்ப மொத்த உலகத்துல நீ எங்க பார்க்க போனாலும் அவனுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளதான் நீ இருக்கிற. அப்ப என்ன கோபம், இதுல என்ன கோபம், இதுல என்ன விரக்தி? அல்ல என்ன செய்யணும், அந்த மன்னிப்பு வாசலை திறந்து காட்டி, அடே வெறும் பேராத, நீ தப்பெல்லாம் செஞ்சிருக்கலாம், இங்க வாடா குசு குசுன்னு சொல்றா, காது வச்ச மாதிரி சொல்றா, ஒருத்தனையும் சொல்லாதடா, நான் மன்னிச்சு போடுறேன்டா, இதுக்கு என்ன புரோக்கரை கூப்பிடுற? அல்ல எப்படி சொல்றான் பாருங்க. சாரிவு, விரைந்து வேகமா ஓடி வாங்கங்கிறான். எங்க ஓடி வர சொல்றான்? இலா மகுபிரத்தி மின் ரப்பிக்கும், உங்கள் இறைவனுடைய மன்னிப்புக்கு வேக வேகமா ஓடி வாங்க. ஒரு அகமத்தின் இலவசமா கொடு, வேகமா சொன்னோம்ல, போனா வராது, பொழுதுபட்டா கிடைக்காது வியாபாரம் பண்ணுவான்லங்க. ரெண்டு தான் இருக்கிறது, இன்னும் ரெண்டு தான் சீக்கிரமா சீக்கிரமாம்ல, அப்படியெல்லாம் நம்மளை கூப்பிடுறான். வேகமா ஓடியாங்களா எல்லாரும்? எங்க வாங்க? இலா மகபிரத்தி மின் ரப்பிக்கும், உங்கள் இறைவனுடைய மன்னிப்பை நோக்கி, ஒரு அகமத்தின் இறைவனுடைய அருளை நோக்கி வா. அது எவ்வளவு பெரிய மன்னிப்பு தெரியுமா? எவ்வளவு பெரிய அருள் தெரியுமா? அருளுக சமாவாத்து வல்லார், அந்த மன்னிப்பு வந்து வானம் பூமி அளவுக்கு பெருசு. அல்லாஹ் சொல்றாடா, ஏன் மன்னிப்பு வந்து சுண்டக்கா அளவுக்கு உள்ளதுல நீ அவ்வளவு நீ மன்னிப்ப, உன்னுடைய மன்னிப்பெல்லாம் என்னது? ஒரு தடவை முதலாளி தப்பு திருடிட்டான், அஞ்சு ரூபாய் திருடிட்டான், முதல் நாள் மன்னிச்சிருவ, அடுத்த நாள் ஐம்பது ரூபாய் திருடுறான், மன்னிச்சுட்டே இருப்பியா? இருபது தடவை மன்னிப்பியா? நூறு தடவை மன்னிப்பியா? லட்சம் தடவை மன்னிப்பியா? கோடி தடவை மன்னிக்கிறான். ஒவ்வொரு நாளைக்கு எவ்வளவு தப்பு பண்ற, எவ்வளவு பேர் தப்பு பண்றான், ஒரு வினாடியும் அல்லாஹ்வுக்கு மாற்றமா நடக்கிறான், மன்னிச்சுட்டே இருக்கானா இல்லையா? என்னுடைய மன்னிப்பு எவ்வளவு பெருசு என்றால் அருளுக சமாவாத்து உள்ளர், வானம் பூமி அளவுக்கு விசாலமான மன்னிப்பை நோக்கி ஓடிவா, வானம் பூமி அளவுக்கு விசாலமான அருளை நோக்கி ஓடிவா என்று சொல்லி மூணாவது அத்தியாயத்துல நூத்தி முப்பத்தி மூணாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். நாலாவது சூறாவுல நூத்தி பத்தாவது வசனத்தில் சொல்கிறான், உமையாமல் சுஅன், யாராவது ஒருவன் தீய காரியத்தை செய்தால், அவ எதிரியும் நப்சஹு, தனக்குத்தானே அநியாயம் செய்து கொண்டால், சும்மா யஸ்தக்ஃபிருல்லா, பிறகு அல்லாஹ்விடத்தில் மன்னிப்பு மாத்திரம் நீ கேள்றா, யஜிதுல்லாஹ கஃபூர ரஹீமா, அல்லாஹ்வை மன்னித்து அருள் புரியக்கூடியவனாக அவன் காண்பான். என்னை வந்து நீ என்ன வேணாலும் செய்ய, இங்க வா, நான் மன்னிப்பேன். வேற எங்க நீ போவ? என்னை விட்டா ஒரு கதி இல்லை, நான் தானே உன்னை மன்னிக்கணும், ஏன்ட்ட வாடாங்கிறான் அல்லாஹ். பிறகு என்னத்துக்கு உனக்கு எதுக்கு புரோக்கரு, எதுக்கு இடையில நீ ஆளை நியமிக்கிற? இந்த விஷயம் இன்னும் தெளிவாக ஆழமாக பதிய வேண்டிய விஷயம். இறைவன் என்னென்ன வகையிலெல்லாம் நமக்கு அருகில் இருக்கிறான் என்பதை மாத்திரம் புரிந்து கொண்டாலேயே கடவுள் பெயரால் நடக்கிற பிராடு, பித்தலாட்டம், சுரண்டல், ஏமாற்றுதல் அனைத்துக்கும் ஒரு முடிவு கட்டிவிடலாம். இது பற்றிய விரிவான விவரங்களை இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு பார்க்கலாம்.